நம்மோடு சார் நிரஞ்சன் இணைந்திருக்கார். சார், இந்தியாவுடைய இந்த வியூகம் என்பது ஒரு இருபது இருபத்தைந்துக்கு மேற்பட்ட ட்ரோன்கள் லாகூரை சுற்றி வந்திருக்கு. பாகிஸ்தானுடைய வான்வெளி பாதுகாப்பு கட்டமைப்பையே சிஸ்டத்தையே வந்து நம்ம முழுக்க அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது
யார் சொல்கிறாங்க?
இந்தியாவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த அவர்களை வந்து எல்லையோர பகுதிகளை தொடர்ந்து தாக்குதல்லாம் நடத்துனாங்க, அதுக்கு நாங்கள் பதில் தாக்குதல் கொடுத்துருக்கோம் அப்படின்னு ஆர்மியோட ஸ்டேட்மெண்ட்டே இருக்குது.
அஃபிஷியல் ஏடிஜிபிஐ ஸ்டேட்மெண்ட்டா
இப்போ அஞ்சரைக்கு விரிவான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்த இருக்கிறாங்க அதிகாரப்பூர்வமாக.
சார்? நான் ஒரு
அப்போ அப்போ நான் நான் கேள்வி முழுமையாக முடிச்சிடறேன், நீங்கள் தொடருங்க அப்படியே. அப்போ பாகிஸ்தானுடைய வான் கட்டமைப்பு, வான் தொழில்நுட்ப கட்டமைப்பு இன்றைக்கி முற்றிலுமாக சேர்ந்திருக்கிற சூழலில் எந்த அளவுக்கு போர் வியூக ரீதியாக பாதுகாப்பு ரீதியாக ஒரு பின்னடைவாக அவங்களுக்கு கொடுத்துருக்கு? ஏற்கனவே பின்னடைவில் தான் இருக்காங்க.
அடிப்படையாக ரெண்டு விஷயம் சொல்லிக்க விரும்புகிறேன். கர்னல் சார் சொன்ன மாதிரி நான் எந்த இன்ஃபர்மேஷன் இருந்தாலும் ரெண்டு சோர்ஸை தான் நான் அதிகம் பார்ப்பேன். ஒன்று பிஐபி, ப்ரெஸ் இன்ஃபர்மேஷன் பீரோ, ரெண்டு ஏடிஜிபிஐ. இவங்க ரெண்டு பேர் வந்து நாங்கள் தான் பண்ணோம், yes this was government of India's official stand அப்படின்னு அவங்க கொடுத்தா தவிர்த்து, அவங்க தென் ஓகே, அவங்க கொடுத்தா தவிர்த்து வேற எந்த media channel, sorry to say this, எந்த மீடியா சேனல் கொடுத்தாலும் அஃபிஷியலாக எந்த இந்திய தேசிய இந்தியாக்குள்ளே இருக்க எந்த குடிமகனும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. That is மிஸ்இன்ஃபர்மேஷனாக கூட இருக்கலாம். இது மாதிரி
இல்லை, அவர்களே வந்து பாகிஸ்தானுடைய ஊடகங்களே நிறைய வந்து இந்தியாவுடைய விமானங்களை சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படியெல்லாம் செய்திகளை பரப்புறாங்க. அதையுமே சில பேர் இங்கே சமூக ஊடக வலைதளங்களில் பரப்புறதையும் பார்க்க முடிகிறது.
இங்கே இங்கே நேற்று பெ நீ
நம்ம அதை கடந்து ஆதாரப்பூர்வமான செய்தியின் அடிப்படையில் தான் நம்ம இன்று சிறப்பு நேரலையை தொடரோம்.
நான் ஏன் இந்த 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 கேள்வியை முன்வைக்கிறேன்னா, நேற்று ஒரு பழமையான ஊடகம், ஒரு பழமையான பேப்பர், அந்த பேப்பரின் இன்றைய எடிட்டர் இன் சீஃப் வந்து சைனாவின் கைக்கூலி என்று பரவலாக அறியப்பட்டவர், கம்யூனிஸ்ட் பார்ட்டியோட கார்டு ஹோல்டிங் மெம்பர்.
நம்ம அதை நோக்கியே போவோம். செய்தியை போட்டாங்க, நீக்கிட்டாங்க. நீங்கள் எதை சொல்ல வரீங்கன்னு தெரியுது.
சார் போடுறதே வந்து தேச துரோகம் சார். ஐந்து ரஃபேல்கள் பாகிஸ்தான் அவங்க தாக்கப்பட்டனன்னு சொல்லி அவங்க போடுறாங்கடான்னா, நான் கேட்குற அடிப்படை கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லணும். நாம் நமது எந்த ஒரு விமானமும் பாகிஸ்தான் விண்வெளிக்கே செல்லவில்லை, அதுதான் அஃபிஷியல் ஸ்டாண்டு.
அதான் நம்ம தொடக்கத்திலேயே அதை குறிப்பிட்டோம்.
அப்போ செல்லாத விமானத்தை எப்படி அவங்க தகர்க்க முடியும்? ஸோ இதை கூட வெரிஃபை பண்ணாமல் ஒரு பேப்பர் போட்டிருக்கணும்னா முதல்ல அந்த பேப்பரோட உரிமையை, அந்த அந்த பிரசுரத்தை ரத்து பண்ணணும்.
கண்டிக்கத்தக்கதான் நம்ம அடுத்து வந்துடுவோம்.
ரெண்டு ரெண்டாவது, இந்தியாவோட போர் வியூகமானது இது ஹெச்கியூ நைன், அந்த சைனாவோட மொத்தம் அவங்களுக்கு வச்சிருக்கிற மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் நல்லா மல்லாக்குப்படுத்தி தூங்கிட்டு இருக்குன்னு தெரியும். அவன் அதாவது சைனா பண்ணதே ஒரு டூப்ளிகேட் ப்ராடக்ட், எஸ் த்ரீ ஹண்ட்ரடை வந்து அப்படியே காப்பி அடித்து பண்ணது. அதை நம்பி வாங்கின இவன் ஒரு டூப்ளிகேட்டு.
இவ இவனுக்கு அவன் என்ன கொடுத்துருப்பான்? அவன் பண்ண டூப்ளிகேட்லேயே மட்டமான ரகத்தை தான் இவன் சைனா கொடுத்துருக்க, சைனா பாகிஸ்தானுக்கு கொடுத்துருக்க போகுது. அந்த சூழ்நிலையில் பாகிஸ்தான் வந்து இதை நம்மை காத்துவிடும், இதை நம்ம எல்லா பிரச்சனைகளுக்கும் சர்வரோக நிவாரணி அப்படின்னு நினைச்சிருந்தாங்கடான்னா அவர்களோடு பெரிய முட்டாள்கள் யாரும் இருக்க முடியாது. இந்த பாகிஸ்தான் சஃபர்ஸ் ஃப்ரம் இலூஷன். அந்த கிராண்டியர் இருக்கு பாருங்க, பார்த்தீங்களா? எங்களை யாரும் அழிக்க முடியாது, நாங்கள் அப்பேற்பட்ட இராணுவம் இப்பேற்பட்ட இராணுவம். அந்த இலூஷனும் அந்த கிராண்டியரில் தான் அவங்க எப்பயுமே சிக்கி மாட்டிக்கொண்டு ஒவ்வொரு முறையும் இது மாதிரி அடி வாங்குறது. இப்போ வெறும் ட்ரோன் அமிச்சோம். நெக்ஸ்ட்டு இதோட அதிநவீனமான கருவிகளை நம்மிடம் உள்ளது. பேர் சொல்ல நான் விரும்பலை, ஏன்னா அது சொல்லக்கூடாதுன்றதுக்காக. அனுப்புனா பாகிஸ்தானோட ரியாக்ஷன் என்ன இருக்கும்? இன்னும் பதற்ற நிலை அதிகரிக்கும் பாகிஸ்தானுக்கு. சி புஞ்ச் குப்வாரா செக்டாரில் வந்து ரஜோரி செக்டாரில் கிட்டத்தட்ட பதினைந்து பேரை பலி வாங்கினார்கள் நேற்று. அதில் பெரும்பாலுமானவர்கள் யார்? இஸ்லாமியர்கள், அடுத்து சீக்கியர்கள். இந்து கோவில்களையும் குருத்வாராக்களையும் குறிவைத்து தாக்கி கொண்டிருக்கிறார்கள் ஆர்ட்லரி ஷெல்லிங்கள் மூலம். இதற்கு பதில் ஷெல்லிங் நம்ம அங்கே பண்ணியிருக்கோம். அந்த செக்டாரில் என்ன பண்ணோம் தெரியுங்களா? அங்கே இருக்கிற மொத்த பங்கரையும் தரமாட்டாங்கிட்டோம். ஸோ டெரரிஸ்ட்டை அங்கே வச்சு உள்ளே அனுப்புறதுக்கும் அவனால் முடியாது, அவனோட ஆர்ட்லரி கன்னையும் இனிமேல் அங்கே அங்கேருந்து ஃபயர் பண்ண முடியாது. Colonel can correct me if I am wrong, ஒரு பேட்டரினா அட்லீஸ்ட் அஞ்சு பேர் வேணும் ஒரு ஆர்ட்லரி கன்னை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு.
மினிமம்
மினிமம், பேர் மினிமம் நான் சொல்கிறது. அட்லீஸ்ட் அவனுங்க ஒரு பேட்டரினா ஒரு அஞ்சு கன் ஒரு இடத்துல இருந்து ஆப்ரேட் ஆனால் தான் ஒரு பேட்டரி ஃபார்மேஷன் ஃபார்ம் ஆக முடியும் இல்லை கர்னல் சார்? மினிமம் அஞ்சு கன்று.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
அப்போ அஞ்சு கன்னுனா இருபத்தஞ்சு பேர், பதினஞ்சு பங்கர்ஸ்ன்னா அப்போது ஒரு குறிப்பிட்ட இலக்கு வரைக்கும் அடிச்சிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு கேஷுவாலிட்டிஸ் ஃப்ரம் பாகிஸ்தானி சைட் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு சோல்ஜர்ஸாவது இருப்பாங்க. அவங்க அதை வெளியே சொல்ல முடியாது. ஏன்னா பாகிஸ்தானோட இராணுவத்தோட morale it is at the lowest ebb. அதாவது ரொம்ப பயத்திலும் அச்சத்திலும் ரொம்ப அடிமட்டத்திலும் இருக்கிறது அவர்களின் தைரியமும் அவர்களின் தன்னம்பிக்கையும். ஒரு பக்கம் பலூச்சிஸ்தானில் பதினாலு பேரை அவங்க அந்த போயிட்டு இருக்கிற ஜி கான்வாயோட ஜீப்போட
இராணுவ அதிகாரிகள், இராணுவ வீரர்கள்லாம்
வீரர்கள் பதினாலு பேர் அவங்க அந்த பிளாஸ்ட் ஆகிறத எடுத்து வீடியோவாக எடுத்திருக்காங்க. வீடியோவை எடுக்கிறாங்கன்னா for a purpose only they take a video. அந்த வீடியோவை எடுத்து உலகத்துக்கே போட்டு காட்டுறாங்கன்னா அப்போ பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய கொட்டா பேஸ்ட் கோர் கமாண்ட் என்பது அந்த ஏரியாவை எப்படி கண்ட்ரோல் பண்ணும்? யாராவது அந்த கமாண்ட் அவங்களோட கண்ட்ரோல்மெண்ட்டை விட்டு வெளியே போக தைரியம் வருமா?
இன்னைக்கு பெஷாவரில் இருக்கக்கூடிய கண்டோன்மெண்ட்டை விட்டு யாராவது வெளியே வர தைரியம் வருமா? ஸோ பாகிஸ்தான் இராணுவ தளபதியானவர் அவர் அவர் கமாண்டு கீழே இருக்கும், அவர் கீழே வேலை செய்யும் வீரர்களை எப்படி ஃப்ரண்ட் லைனில் எடுத்துகிட்டு போய் சண்டை போட வைப்பார்? At the end of the day யா யார் என்ன பண்ணாலும் நீங்கள் ஒரு இன்டர்வியூ எடுக்கிறீங்கன்னா இப்போ வந்து உங்கள் பின்னாடி இத்தனை பேர் வேலை பார்த்தா தான் ஒரு இன்டர்வியூ எடுக்க முடியும் சார். அது மாதிரி தான் ஒரு general general can give a direction, he can lead. But அவர் அவரே துப்பாக்கி பிடிச்சிட்டு எல்லா இடத்தையும் சுட முடியாது. அவர் என்ன சில்வர் ஸ்டெலோன் ராம்போவா அவர்? அது முடியாது. அதுவும் ஆசிம் முனீருக்கு வேற முதுகு வலின்னு சொல்கிறாங்க, ஹைப்பர் டென்ஷன் வேற சொல்கிறாங்க. நாளைக்கு பிபி வந்து ஹாஸ்பிட்டலில் படுத்தா கூட உண்டு, இல்லை பிரெயின் ஹெமரேஜ் ஆனால் கூட உண்டு.
இல்லை, ஒரு பக்கம் பொருளாதாரம் இல்லை, ஆயுதங்கள் இல்லை, இராணுவ பலமும் இல்லை, மனபலமும் இல்லை.
நாளைக்கு
இப்போ அவங்க
எப்பயோ இல்லை சார், நான் அதுதான் ரெண்டு நாளாக உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். அங்கே பெஷாவரில் பிரச்சனையை சந்திச்சிட்டு இருக்காங்க, இங்கே கொட்டால பிரச்சனையை சந்திச்சிட்டு இருக்காங்க, அங்கே சிந்தில் சந்திச்சிட்டு இருக்காங்க. தேவையற்ற போகிற அசிம் முனீர் வந்து இழுத்து பாகிஸ்தானுக்கு கொண்டு வந்திருக்காரு. அதாவது பழமொழி, தமிழில் ஒரு பழமொழி இருக்குது, அது இங்கே சொல்ல முடியாத காரணத்தினால் நான் சொல்ல தவிர்க்கிறேன். ஏதோ ஓனான்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்கு பாருங்க, அது மாதிரி தான் இது. வேலியில் போகிற ஓனான் அப்படின்னு தேவையில்லாத ஒரு போரை பாகிஸ்தான் மக்கள் மீது திணித்தது.
வினை வினையை விதைச்சு வினையை அறு அறுவடை செஞ்சிட்டு இருக்காங்க.
இன் பாகிஸ்தானோட சிவிலியன் கவர்மெண்ட் வந்து என்ன சொல்லுது, சாமி நாளைக்கு நம்ம போயிட்டு ஐஎம்எஃப் முன்னாடி போய் கையேந்தி நிற்கணும், ஏழு புள்ளி அஞ்சு பில்லியன் டாலர் கேட்டு இருபத்தி நாலாவது டிரான்ச் லோன் கேட்டிருக்கோம், அந்த லோன் அவன் கொடுக்கலன்னா என்ன பண்ணுறது, நீ இந்த சண்டைக்கு யூஸ் பண்ண போற, உனக்கு லோன் கொடுக்க முடியாது போ அப்படின்னா நம்ம நிலைமை என்ன? பணம் இல்லை, தண்ணி இல்லை, இரநூறுவா சக்கரை விலை, ஐநூறு நானூற்றம்பது ரூபாலேருந்து ஐநூறுரூவா கோதுமையோ மைதாவோ எது சாப்பிட்றானோ அதோட விலை அந்த ரேஞ்சில் விற்குது. இது இந்த அளவில் குடிக்கிற தண்ணி விலை ராவல்பிண்டிலேயே இருபத்தஞ்சி லிட்டர் can முந்நூறுரூவா விற்குது. பெட்ரோல் விலை முந்நூறு ரூபாய்க்கு மேலே விற்குது. மூணு நாளைக்கு தேவையான எரிபொருள் தான் இருக்குது.
பேசுவோம் சார்.
இத்தனை பிரச்சனைகளை வைத்துக்கொண்டு இந்த போரானது பாகிஸ்தானுக்கு கொஞ்சமாவது தெம்பும் திராணியும் நிஜமாவே அவர்களுக்கு இராணுவம் என்ற அந்த ஒரு அந்தஸ்து இருந்தால், நேற்று ஹஃபீஸ் சயீத் குடும்பத்தினர் இறந்த போதோ இல்லை மௌலானா மசூத் அசர் குடும்பத்தினர் இறந்த போதோ என்னவோ அவங்க இராணுவத்து வீரர்கள் இறந்து போன மாதிரி அவங்க போய் சல்யூட் பண்ணுறதும் அங்கே போயிட்டு மலர் வளையம் வைக்கிறதும் இராணுவ மரியாதை செலுத்துறதும், உலகமறிந்த தீவிரவாதிகளுக்கு நீங்கள் இராணுவ மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறீர்கள்.
மிக எதை வெளிப்படுத்துது இது?
வெக்கமா இல்லை?
எதை சொல்லுது? இந்த நிமிடம் வரை அவர்கள் திருந்தவில்லை, அப்படித்தான் இருக்கிறாங்க, அப்படிதானே?
திருந்தவும் போறதில்லை.
Only solution is sometimes nothing matches than beating them hard. தமிழில் சொல்லணும்னா அடி உதவாமா நந்தம்பி உதவ மாட்டான். இப்போ பாகிஸ்தானுக்கு தேவை வேண்டியது ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் இல்லை, பைபாஸ் சர்ஜரியே தேவை.
இறங்கி அடிக்க தொடங்கிட்டு இந்தியா அடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ அடுத்து சர்வதேச நாடுகளும் அதை உன்னிப்பாக கவனித்துக்கிட்டு இருக்கு. நம்ம தொடர்ந்து பேசுவோம் சார். குறுக்கிட்டு
அச்சம் அச்சம் என்பது பொருளாதாரம் மாத்திரம் நம்ம நீங்கள் அவர் சார் சொன்ன போல பொருளாதாரம் மாத்திரம் இல்லை சார். சண்டை காலத்தில் தேவைப்பட்டால் வார் டேக்ஸ் அப்படின்னு ஒன்று போட்ட வரலாறு உண்டு இந்தியாவில். அது போட்டாலே ஒரு குறிப்பிட்ட சதவீதம் போட்டாலே நம்மளுக்கு தேவையானது வந்துடும். பாகிஸ்தான் என்ன டேக்ஸ் இதுக்கு மேலே போட முடியும்? மக்கள் என்ன டேக்ஸ் கட்ட முடியும்? ரெண்டாவது, இந்த போரானது யார் புரியும் போர்? பாகிஸ்தான் புரியும் போரா இல்லை வெஸ்ட் பஞ்சாப் புரியும் போரா?
புரியுது.
சிந்துக்கு இந்த போருக்கும் சம்பந்தம் இல்லை. பலூச்சிஸ்தான் அவனே நான் பாகிஸ்தான்ல இல்லைன்னு சொல்றான். கைபர் பக்தூன்வா எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நிற்கிறான் அவன். அதாவது அவன் நாட்டில் இருக்கும் நாலு மாகாணங்களே ஒரு மாகாணத்தை எதிர்த்து நிற்கிறது. இந்த இந்த பிரச்சனையில் அவன் அந்த மாகாணமானது இந்தியாவுக்கு எதிரே நிற்கிறது. ஸோ பாகிஸ்தான் இன்னைக்கு பாகிஸ்தான் என்பது Pakistan equal to West Punjab. இது வெஸ்ட் பஞ்சாபுக்கும் இந்தியாவுக்கும் நடக்கும் போராகத்தான் நாம் பார்க்க வேண்டுமே தவிர்த்து, ஏன்னா அங்கே இருக்கும் ஜெ ஜெனரல்கள் எல்லாருமே வெஸ்ட் பஞ்சாபிகள்.
முழுமையான பாகிஸ்தான்
Chief of army staff West Punjabi, பிரதமர் வெஸ்ட் பஞ்சாபி, அங்கிருக்கும் உள்துறை அமைச்சர் வெஸ்ட் பஞ்சாபி, அங்கிருக்கும் இராணுவ அமைச்சர் வெஸ்ட் பஞ்சாபி, எல்லாருமே பஞ்சாபிகள். அந்த பஞ்சாபி டாமினேஷன், அந்த வெஸ்ட் பஞ்சாபி டாமினேஷன் அவங்க வச்சுக்கிட்டு அந்த ஒரு ஸ்டேட்டு பொருளாதாரம் மாத்திரம் பார்த்துக்கிட்டாங்க, அந்த ஸ்டேட்டோட வளர்ச்சியை மாத்திரம் பார்த்துக்கிட்டாங்க. மற்றதெல்லாம் வாழ்ந்தா என்ன போனா என்ன. ஒரே ஒரு உதாரணம் சொல்லி முடிச்சுக்கிறேன். சூய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் பிளான்ட் இருக்கு அவங்க கிட்ட. அது எப்பயோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள் அறுபதுகள்லேயே அது கேஸ் பம்ப் பண்ண தொடங்கிருச்சு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் வரைக்கும் அந்த மாகாணத்து மக்களுக்கே அந்த கேஸ் கிடைக்கல. யார் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா பஞ்சாபிகள். ஸோ அவர்கள் அவர்கள் மாகாணங்களையே அடிமைகளாக பார்க்க பார்க்கின்றனர். ஸோ அப்பேற்பட்ட சூழ்நிலை நிலவும் போது சிந்தில் இருக்கும் ஒரு இராணுவ வீரனோ இல்லை பலூச்சை சேர்ந்த இராணுவ வீரனோ கைபர் பக்தூன்வாவை சேர்ந்த இராணுவ வீரனோ பஞ்சாபி இராணுவத்திற்காக ஏன் உயிரை கொடுக்க வேண்டும்?
அப்படி ஒரு நிலைமை அங்கே எழுந்திருக்கு.
இருக்கு
கிளர்ச்சியாளர்களுடைய சில போராட்டங்களும் தாக்குதலையும் பார்க்க முடியுது அங்கே உள்நாட்டுக்குள்ளே பாகிஸ்தானுக்குள்ளே.
இருக்கு. ஆனால் இந்தியாவில் அந்த கொஷின் வராது. அவரை இன்னைக்கு போய் ஆர்மியில் போய் சர்வ் பண்ண சொன்னீங்கன்னா I'm ready அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுவார். கேட்டால் இது மெட்ராஸ் பிரச்சனை இல்லைன்னு அவர் அப்படி சொல்ல மாட்டார். ஏன்னா இந்தியன் எக் ரிட்டையர்டு சோல்ஜர்ஸே we are we are retired but not டயர்டுன்னாங்க.
But Pakistani soldiers are tired because Pakistan is a state for army. இராணுவத்திற்காக நிறுவப்பட்ட ஒரு நாடு. அந்த இராணுவத்தின் மீதே மக்கள் கோபம் கொண்டுள்ளனர்.
அந்த இராணுவம் யாரோட பிடியில் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பயங்கரவாதிகளுடைய பிடியில் இருக்கு.
நேற்று எல்லாரும் கண் முன்னாடி பார்த்தாச்சு சார். இதோட அதாவது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க, அது மாதிரி ஹஃபீஸ் சயீத் வந்து நின்றுட்டு இருக்கா அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காருன்னு சொல்றதுக்கு கூட எனக்கு வாய் கூசுது. நின்றுட்டு இருக்கான் அந்த இடத்துல போயிட்டு இவங்க வந்து மலர் வளையம் எடுத்துட்டு போய் இராணுவ தளபதிகள் வைப்பதும் சல்யூட் பண்ணுவதும், அவர்களுக்காக போர் புரிந்து எல்லையில் மாண்டார்களா? அப்படி போர் புரிந்து மாண்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒம்போதுல அவர் பார்த்திருப்பார் கார்கில்ல அவர்களின் நார்தன் லைட் இன்ஃபேண்ட்ரி, ஏன்னா அவங்க ஷியாக்கள் பெரும்பாலுமான அந்த நார்தன் லைட் இன்ஃபேண்ட்ரி ரெஜிமெண்ட்டை சேர்ந்த இராணுவ வீரர்கள் சடலங்களை வாங்காமல் நாம் நல்லடக்கம் செய்தோம் அவர்களின் மத அடிப்படையில் நமாஸே ஜனாசான்னு சொல்லிட்டு கடைசி நமாஸை நம்மளோட மூல்விகளை வைத்து படிக்க வைத்து அவர்கள் கொடியை போர்த்தி நாம் நல்லடக்கம் செய்தோம்.
கார்கில் சடலத்தை கூட வாங்காம விட்டுட்டு போனது.
பாகிஸ்தான் இராணுவம் முதுகெலும்பில்லாத இராணுவம் மட்டுமல்ல, மாரல் ஃபேப்ரிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவர்களுக்கென்று ஒரு மனிதாபிமானம்னு ஒன்று இருக்கு, அது கூட இல்லாத ஒரு இராணுவம் அது.
வெளியுறவுத்துறை செயலாளர் விங் கமாண்டர் அண்ட் கர்னலுடைய செய்தியாளர் சந்திப்பை பார்த்தீங்க. உலகிற்கு ஒரு செய்தியை மீண்டும் மீண்டும் உறுதிப்பட தெளிவுபட சொல்லியிருக்காங்க. இப்போ வியூகத்தோட நம்ம இந்தியாவுடைய வியூகம் கிட்டத்தட்ட உங்களுக்கு பாதுகாப்பு வியூக நிபுணராக அடுத்து என்ன பண்ண போகிறாங்கிறது தெரியும், என்ன செய்ய போகிறாங்க.
அவர் சொன்ன கர்னல் சொன்ன கருத்துக்கள் நிறைய இருந்தது. அவர் விட்டதை நான் புரிஞ்சுக்கிட்டதை சிலதை சொல்கிறேன். பாகிஸ்தான் தீவிரவாதத்தை ஆதரிக்கவில்லை என்றால் எந்த நாடு தீவிரவாதிகளின் நல்லடக்கத்திற்கு இராணுவ மரியாதை கொடுக்கும்? பாகிஸ்தானில் தீவிரவாதிகள் இறந்து போனது அவங்க நல்லடக்கம் நேற்று பண்ணும்போது இராணுவ மரியாதையுடன் அவர்களை நல்லடக்கம் செய்துள்ளார்கள்.
ஆனால் உலக நாடுகள்கிட்ட சொல்கிறப்ப எங்கள்கிட்ட பயங்கரவாதிகள் யாருமே இல்லை, நாங்கள் அடைக்கலம் கொடுக்கல, ஆதரவு கொடுக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்கிறதையும்
அப்போ ஹஃபீஸ் சயீத் வந்து ஹஃபீஸ் சயீதோட குடும்பத்துக்கு நல்லடக்கம் பண்ணுறதுக்கு ஏன் இராணுவம் வேணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஹஃபீஸ் சயீதே உங்கள் நாட்டில் இல்லைன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் ஹஃபீஸ் சயீத் ஜெயிலில் இருக்காருன்னு சொன்னீங்க.
இல்லை.
ஜெயிலில் இருக்கும் ஒரு நபர் வெளியே எப்படி சுற்றுறான்? சரி, சுத்தும் நபரின் குடும்பத்தை தகர்த்தால் அவன் தீ உலகறிந்த தீவிரவாதி. ஒரு தீவிரவாதிக்கு குடும்பத்துக்கு நல்லடக்கம் செய்யும் போது இராணுவ மரியாதை எதற்கு? ஸோ இதுலேயே பாகிஸ்தான் வந்து ஒரு டெரர் ஸ்டேட்டுன்ட்டு ப்ரூவ் ஆகுது. அதுதான் அவர் சொல்ல வர்றார். ரெண்டாவது, பாகிஸ்தான் வந்து இது மாதிரி இப்போ நாங்கள் வந்து அஞ்சு விமானங்களை தகர்த்துட்டோமே, இருபத்தைந்து ட்ரோன்ஸ் வந்து இது தகர்த்துருக்கோம் அப்படின்னு அல் ஜசீரா சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அவர் சொன்னது, விக்ரம் மிஸ்ரி அவர்கள் இந்தியாவோட ஃபாரின் செக்ரட்டரி சொன்னது, பாகிஸ்தான் பிறப்பால் பொய் சொல்லும் குணம் கொண்டவர்கள், மறந்து போய் கூட அவங்க வாயில உண்மை வந்துட வந்துடாது.
ட்ரோன்
அதுக்கு ஒரு முதல் உதாரணமே, அவங்க பிறந்த உடனே காஷ்மீரை வந்து அவங்க இராணுவத்தை அமைச்சு பிடிக்க பார்த்தார்கள். அப்போது யூஎன்ல போயிட்டு என்ன சொன்னாங்களான்னா, நாங்கள் பண்ணவில்லை அப்படின்னாங்க. யூஎன்னும் இந்திய இராணுவமும் அங்கே போய் பார்க்கும்போது காஷ்மீர் இராணுவம் தான், பாகிஸ்தான் இராணுவம் தான் அங்கே இருந்தது என்று திட்டவட்டமாக உலகறிய ஊரறிய எல்லோரும் அறிய அதை நிரூபித்தோம். மூணாவது, பத்தான்கோட்டில் வந்து எஃப்ஐஏ, அதாவது ஃபெடரல் இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சியும் என்ஐயும் நம்மளோட என்ஐயும் சேர்ந்து அந்த ப்ரோபை கையில் எடுத்தோம். அதே மாதிரி மும்பை அட்டாக்லேயும் பாகிஸ்தான் கூட கோஆப்ரேட் பண்ணோம். ஒவ்வொரு வாட்டியும் கோஆப்ரேட் பண்ணும்போதும் நம்ம எந்த மாதிரியான இன்வெஸ்டிகேஷன் நடத்தியிருக்கோன்றதை அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அவங்க பண்ண தவறுகளோ அவங்க விட்டு வச்சிருக்கிற சுவடுகளோ அதை எப்படி மறைக்கிறது, அவங்க தப்பை எப்படி அப்படியே கீழே அம் அமித்திடுறது, அதை இல்லாமல் பண்ணிடுறது, தடயங்களை அழிச்சிடுறது,
தவறு செய்யாமல் இருக்கிறத விட தடயத்தை அடைக்கிறதுக்கு கவனம் செலுத்து.
அதுக்கு அவங்களுக்கு அது ஊன்றுகோலாக இருந்திருக்கு தவிர்த்து இதிலிருந்து ஒரு பிரயோஜனம் இல்லை என்று திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். ஸோ இப்போ வந்து பேல்காம் அட்டாக்ல பாகிஸ்தானும் இந்தியாவும் ஜாயிண்ட் குழு, இது அதாவது பாகிஸ்தான் சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டு விசாரணை, அது நடக்காது.
கூட்டு கூட்டு விசாரணை குழு, கூட்டு ந
நெக்ஸ்ட்டு இன்னொன்று முக்கியமாக நான் எடுத்துக்கிறது, நீ எங்களின் சிவிலியன் ஏரியாஸில் தாக்கினால் உன் இராணுவ ஏரியாக்களில் நாங்கள் தாக்குவோம், டிஸ்ப்ரொபோர்ஷனேட்டாக உனக்கு டேமேஜஸ் இருக்கும், உன் அழிவு என்பது அது நாங்கள் எங்கள் தற்காப்புக்காக உன்னை அழிக்க நேரிடும், அது தற்காப்புக்காகத்தான். அதே மாதிரி எங்கள் எல்லைக்குள் நீ ஊடுருவினால் உன்னோட ஏவுகணைகள் மூலம் எங்கள் பதினைந்து நகரங்களை குறிவைத்து தாக்கும் எண்ணத்தோடு நீ பண்ணதால நாங்கள் ட்ரோ ட்ரோன்ஸை உள்ளே அனுப்ப வேண்டியதாக போச்சு. நீ செய்யாத, நான் செய்ய மாட்டேன். இனிமேல் எந்த எஸ்கலேஷன் வந்தாலும் அதற்கு முழு காரணம் நீயாகத்தான் இருப்பாய், அதாவது பாகிஸ்தானாகத்தான் இருக்கும். பாகிஸ்தான் இராணுவம் இராணுவமாக செயல்பட்டால் அங்கே இருக்கும் மந்திரிகள் மற்றவர்கள் ஒழுங்காக செயல்பட்டால் சில விஷயங்கள் வந்து இந்த பிரச்சனைன்றது அடுத்த கட்டம் நவராமல் இருக்கும். கடைசியாக அவர்கிட்ட கேட்ட கொஷின், இஷாக் தர் வந்து சொல்லியிருக்காரு, அவங்களோட அமைச்சர் இது மாதிரி ரெண்டு நாட்டின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் பேசிடல. என்னை பொறுத்தவரை அந்த விஷயம் எனக்கு தெரியாது, எனக்கு அந்த எந்த இன்ஃபர்மேஷன் இல்லை. So it is an ambiguous ஸ்டேட்மெண்ட்டாக தான் பார்க்க. ஆம்பிகுவஸ்ன்னா ஆமாம், இல்லை, இருக்கலாம், இருக்காமலையும் போகலாம், அப்படி மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர்த்து திட்டவட்டமான ஸ்டேட்மெண்ட்டாக மற்றதெல்லாம் திட்டவட்டமாக சொன்னவர் இதில் மாத்திரம் என்னை பொறுத்தவரை எனக்கு தெரியாது என்று சொல்லியிருக்கிறார். ஸோ பாகிஸ்தான் நமது பாதுகாப்பு ஆலோசகரிடம் கெஞ்சி இருக்கலாம், மன்றாடி இருக்கலாம், எது வேணாலும் நடந்திருக்கலாம். சில ஆப்ரேஷனல் டீட்டெயில்ஸை வந்து கேட்க போனப்போ நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நான் சொல்ல முடியாதுன்னு சொல்லி தான் நான் இதை ஸ்டார்ட் பண்ணேன், நான் சொல்ல போகிறதில்லை.
ஆ இன்னொன்று இப்படி எடுத்துக்கலாமா சார்?
இப்போவும் ஒன்றும் கெட்டு போகல, கடைசி எச்சரிக்கை, இறுதி வாய்ப்பு அப்படின்னு பாகிஸ்தானுக்கு இந்தியா கொடுத்துருக்குன்னு எடுத்துக்கலாமா இப்போ?
இல்லை, இப்போ சவுதியிலேருந்து மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் வந்திருக்காரு, ஈரான் ஃபாரின் மினிஸ்டர் வந்திருக்காரு. இவங்க எல்லாருக்கும் வந்து சொல்லி தான் அனுப்புவாங்க. இதுக்கு மேலேயும் எஸ்கலேஷன்னா பாகிஸ்தான் அந்த விளைவுகளை சந்திக்கும். இது வரைக்கும் இராணுவம் அங்கே உட்காந்துட்டு இருக்காது, ஒரு இராணுவத்தோட கர்னலும் ஒரு ஏர்ஃபோர்ஸோட விங் கமாண்டரும், அடுத்து நேவியோட ஒரு ஆஃபீஸர் வந்து விமன் ஆஃபீஸர் வந்து உட்காந்துட்டு ப்ரீஃபிங் கொடுப்பாங்க. அடுத்து கராச்சியா இல்லை குவதாரா என்னவென்று உங்களுக்கும் தெரிய போகிறதில்ல, எனக்கும் தெரிய போகிறதில்ல. அடிச்ச அப்புறம் அவங்க ப்ரீஃபிங் கொடுக்கும்போது அப்படியா அப்படின்னு நீங்களும் பார்ப்பீங்க, நானும் பார்ப்போம். பாகிஸ்தான் அப்போ தான் தெரிஞ்சுக்கும். ஏன்னா பாகிஸ்தான் காலைல பார்த்தீங்களா நீங்கள் அந்த நியூஸில் அடிச்சுட்டு அலறிட்டு ஓடுறதும், இங்கே விழுந்துருச்சு அங்கே விழுந்துருச்சு அது வெடிச்சிருச்சு. சில
அங்கேயே மக்கள் வந்து பாகிஸ்தான் இராணுவத்தை நிறைய விமர்சிக்கிறாங்க.
சார், இம்ரான்கான் கட்சியை சேர்ந்த நிறைய பேர் வந்து பாகிஸ்தான் இராணுவத்தில் இருக்கிறார்கள் சார். அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த இராணுவமானது இந்த இந்த இராணுவ தளபதியானவர் அகற்றப்பட வேண்டும் என்ற எண்ண எண்ணோட்டத்துடனே வேலை பார்க்கிறார்கள். இந்த தளபதிக்கு மாத்திரம் எக்ஸ்டென்ஷன் என்றது ஒன்று கொடுத்தா இம்ரான்கானுக்கு நெருக்கமாக இருந்த பல இராணுவ அதிகாரிகளின் ப்ரொமோஷன்கள் பாதிக்கும். அது இம்ரான்கான் வெளியே வராமல் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் அமையும். ஸோ அங்கே இராணுவமே ரெண்டா மூணா நாலா பிளவுபட்டிருக்கு.
இராணுவத்தில் பிரிவு இருக்கலாம், ஆனால் பிளவு இருக்கக்கூடாது. ஆனால் பிளவுபட்டு நிற்கிறாங்க அங்கே.
பிளவு இருக்கு, அது இன்னைக்கு நேரத்தில் எப்பயுமே இருந்திருக்கு. ஒரு ஜெனரல் வந்து பத்து வருஷம் ஜெனரலாக இருந்தா, பதினஞ்சு வருஷம் ஜெனரலாக இருந்தா, பன்னெண்டு வருஷம் ஜெனரலாக இருந்தா, அயூப் கான் பத்து வருஷம் மேலே இருந்தார், முஷரஃப் பத்து வருஷம் கிட்ட இருந்தார், ஜியா வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழுல இருந்து எண்பத்தி எட்டு பதினோரு வருஷம் இருந்தார். இது மாதிரி ஜெனரலுங்க பத்து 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 வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தான் சார் ஒரு ஜெனரலோட டென்யூரு. அவங்க பத்து வருஷம் பத்து வருஷம் இருந்தால் அப்போ அவர்கள் கீழே இருக்கும் மற்ற ஜெனரல்கள் எப்போ ப்ரொமோட் ஆகுறது? அட்லீஸ்ட் மூணு ஜெனரலோட ப்ரொமோஷன் அடி வாங்கிடுது இல்லையா? ஸோ அப்போ அவர்களுக்கு அந்த கோபம் என்பது இயல்பல்லவா? ஸோ பாகிஸ்தான் இராணுவத்திலேயே பிளவுகள் ஏற்படுகிறது. ரெண்டாவது, பாகிஸ்தான் இராணுவ அதிகாரிகள் எடுக்கும் முடிவு, ஆசிம் முனீர் எடுக்கும் முடிவை அவங்களோட விமானப்படை தலைவரும் ஐ மீன் தளபதியும் கப்பல் படை தளபதியும் ஆமோதிக்கிறார்களா என்று பார்த்தால் இல்லை. ஏன்னா அவங்களோட பலம் அவங்களுக்கு தெரியும், நம்மளால் இந்தியாவை சண்டை போட முடியாது. ரெண்டாவது, இன் இன்னிய தேதிக்கு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட கேப்பபிலிட்டி என்ன, எதை வச்சு இந்தியா அடித்தா நம்மளால் தடுக்க முடியும், எதை தடுக்க முடியாதுன்றது ஆசிம் முனீரோட அவங்களோட விமானப்படை தளபதிக்கு நல்லா நன்றாகவே தெரியும். அவர் எந்த ஏரோப்ளேனை வச்சு அடிக்க போனால் இந்தியா எதை வச்சு அடிக்கும் என்பதும் அவர் நன்றாக புரிந்து கொண்டிருப்பார் இந்நேரத்துக்கு.
ஸோ பாகிஸ்தானில் இராணுவத்திலேயே ஒரு பீதி, அச்சம் இந்நேரத்துக்கு உச்ச உச்சகட்டத்தை அடைந்திருக்கும். இது நடுவில் அங்கிருக்கும் சிவிலியன் கவர்மெண்ட், பேருக்கென்று ஒரு அரசாங்கம் உள்ளது, அது வந்து இன்னொரு விதத்தில் அச்சத்தில் ஆழ்ந்து ஆழ்ந்துள்ளது. நாளைக்கு காசு வருமா வராதா, கிடைக்குமா கிடைக்காதா, என்ன பண்ணுறது? அதாவது எறும்பு இதில் வந்து நம்ம தன் திடீர்னு தண்ணீரை வந்து பீச்சி அடித்தோன்னு வச்சுக்கோங்க, எறும்பு அந்த புத்தில் வளைய அதில் அடித்தோன்னு வச்சுக்கோங்க, எல்லா டைரக்ஷன்லையும் ஓடும்.
எறும்பு புத்துல வலையில ம்
அது அது எந்த டைரக்ஷனில் ஓடுது? ஹெட்லெஸ் சிக்கன்ஸ் அப்படின்வாங்க. அது மாதிரி பாகிஸ்தான் இராணுவம் என்ன பண்கிற செய்கிறார்கள் என்று அவர்களுக்கு திக்கு தெரியாமல்
தலை தெறிக்க ஓடிட்டு இருக்காங்க.
எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செய்கிறாங்க. அதை செய்யறதுனால எஸ்கலேஷன் வந்து அடுத்த கட்டம் அடுத்த கட்டத்தை நோக்கி போகுமே தவிர்த்து சுமூகமான ஒரு சூழ்நிலை வராது.
நிறைவு பார்வை.
அவர் சொன்ன ஒரு கடைசியாக சொன்னார் பாருங்க, பொறாமை என்பது அவர்களுக்கும் நம்மளுக்கும் இருக்கிற வித்தியாசம். நாம் நம் முந்தைய தலைமுறை, எங்கள் அப்பா சொல்லி கேட்டிருக்கேன், ஒருவேளை சாப்பாடை ஸ்கிப் பண்ண, அதாவது அரசாங்கம் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க ஒரு நாள், வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு இரவு வந்து சாப்பிடாமல் இருந்த நாட்கள் எத்தனையோ நாட்களாம் அவர் காலேஜ் படிக்கும்போது. ஏன்னா அன்னைக்கு லால் பகதூர் சாஸ்திரி கேட்டுக்கிட்டாராம் இந்தியா பாகிஸ்தான் போகிறப்போ. அது மாதிரி நாம் படிப்பு, நம்மளோட வளர்ச்சி, நம்மளோட இங்கே இருக்கக்கூடிய வணிகம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இது மேலே கான்சன்ட்ரேட் பண்ணோம். எப்போ பார்த்தாலும் பக்கத்து வீடை எப்படி அழிக்கிறது, பக்கத்து வீட்டில் என்ன பிரச்சனை பண்ணுறது, பக்கத்து வீட்டில் எவன் எவன் மேலே குண்டு போடுறது, இப்படியே யோசிச்சுட்டு இருந்தா உன் வீட்டில் அது வராதா நாளைக்கு? ஒன்று. கடைசியாக நான் சொல்லிக்க விரும்புவது, பாகிஸ்தான் அவர்கள் செய்யும் இனிமேல் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் for every action there is equal and opposite reaction. நியூட்டனின் மூன்றாவது விதி பொருந்தும். அதுதான் இன்று விக்ரம் மிஸ்ரி அவர்கள் சொல்லாமல் சொல்லி இருக்கிறார். நீ செய்தால், நீ அடித்தால் நான் திருப்பி அடிப்பேன், நான் அடிக்கும் அடி மரணடியாக இருக்கும், நிலை குலைந்து போவாய்.
நன்றி நன்றி சார். நிறைவு கருத்து சுப்பிரமணியன் சார்.
அதாவது சி இப்போ வந்து அவர்கள் நம்ம என்ன பதிலடி கொடுக்கணும் என்று நமக்கு தெரியும். அந்த ஸ்ட்ராட்டஜிக் பிளானிங் வந்து ஆல்வேஸ் இருக்குது நம்மள்கிட்ட. சிவிலியன் மேலே யார் கை வைத்தாலும் அதற்கு வந்து இங்கே இருக்கிற நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி மக்களுக்கும் ஒருத்தர் பிரதமராக இருக்கிறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து வாயில் வந்து வார்த்தை விடவே இல்லை. அவர் இன்னைக்கு செயல்கள் மூலமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த செயல் தான் நாளைக்கு என்ன செயலாக மாற வேண்டும் என்பதை வந்து நீங்கள் முடிவு பண்ணுங்கள். என்னோட பதிலை வந்து நீங்கள் முடிவு பண்ணுங்கள். அப்படி தான் இந்த
Every picture here has its own good story. This is Anand and family. His dream home in the city is not just a dream anymore. Anwar's investment in a plot changed the plot of his whole life. John definitely couldn't live inside the box, so he thought a little outside the box.
fifteen thousand happy stories in twelve years across many cities. You could also come home and be a part of this story. G Square, come home.